Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு கணிதம் இயற்கணிதத்தில் முக்கியமான 2 மதிப்பெண், 5 மதிப்பெண் மற்றும் 8 மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் பார்க்க போகிறோம். புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் தேர்வுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொத்த மதிப்பெண் 50. ஃபஸ்ட்டு 2 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கொஷினுக்கும் 2 மதிப்பெண். மொத்தமாக 9 கொஷின் இருக்குது. 9 × 2 18 மதிப்பெண். 1 முதல் 2 வரிகளில் தான் இருக்கும் விடைகள். விடைகள்லாம் நோட்டில் எழுதி பாருங்கள் 1 or 2 times. Already நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க, அப்போ தான் எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். ஒவ்வொரு கேள்வியும் ஒரு முறை 2 முறை நல்லா வாசித்து பாருங்கள். மற்றும் 15வது கொஸ்டின் போய்கிட்டு இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்த மாணவர்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் சமச்சீர் கல்வி, மெட்ரிகுலேஷன் 2 கல்விக்கும் தான் வினாக்கள் மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். இது படிப்பு பொருளாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு மதிப்பெண் வினாக்கள், இரண்டு மதிப்பெண் வினாக்கள், மூன்று மதிப்பெண் வினாக்கள் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.